ஐயா வணக்கங்க ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
கடந்த பதிவில் துல்லியமான பலன்கள் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. நேயர்கள் வந்துட்டாங்க கமெண்ட் செக்ஷன்ல கரெக்டாக சொன்னீங்க. அந்த இரண்டாம் பாதத்தில் எனக்கு பிரச்சனை இருந்துச்சு, நாலாம் பாதம் வந்து எனக்கு அந்த குடும்ப பிரச்சனையில இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. அற்புதமாக சொன்னீங்கய்யா. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்தம், அதாவது சந்திரனோட நட்சத்திரம். ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
சந்திரன் நட்சத்திரம் மூணு, ரோகிணி, அஸ்தம், திருவோணம்.
ம்
இயற்கையிலேயே இது வந்து பூமி ராசியில் படைக்கப்பட்டிருக்கு.
ம்
அப்போ பொறுமை, தாய்மை, அன்பு, பாசம், நேசம் எல்லாமே சந்திரனுக்குரியது தான். ஆனால் ஒரே ஒரு விஷயம் சந்திரனுக்கு உண்டான அமைப்பு என்னன்னா சஞ்சலப்பட்ட மனது.
ம்
அவர் மனோகாரகன், அவரே வந்து கொஞ்சம் சஞ்சலப்படுற புத்தி உள்ளவர் தான் அப்படிங்கிறது. அது வந்து இந்த கன்னி ராசியில புதனுடைய வீட்டில் எப்பவுமே புதனுக்கும் சந்திரனுக்கும் ஆகாது.
ம்
இப்போ சந்திரனுடைய வீட்டில் தான் புதனுடைய நட்சத்திரம் இருக்கு, ஆயில்யம்.
ம்
அதனால இந்த ஒரு அமைப்பில் என்னன்னா இவங்களுக்கு வந்து என்னதான் பணி செஞ்சாலும், என்னதான் சர்வீஸ் பண்ணாலும், டெடிக்கேஷனாக உழைச்சாலும் அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையேங்கிற அந்த மனக்குறை இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள்.
ம்
ஆனால் அம்பாளினுடைய பரிபூர்ண அருட்கடாட்சம் கொண்டவர்கள் தான் அஸ்த நட்சத்திரம்.
ம்
அஸ்த நட்சத்திரத்தில் அவதரித்தவர் சூரிய பகவான்.
ம்
அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு. அதனால இந்த அஸ்தம் என்பது வந்து சூரிய மண்டலத்தையே குறிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட ஆளுமை திறன் மிக்கது. அப்ப இந்த சந்திரனுடைய தன்மையில மட்டும் இவங்க கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டாங்கன்னா லைஃப்ல நல்லா இருக்கும். அஸ்தம் அப்படின்னா எல்லாருக்கும் நல்லது பண்றவங்கன்னு அர்த்தம், எல்லாருக்கும் கை கொடுத்து தூக்குறவங்கன்னு அர்த்தம்.
ம்
அந்த மாதிரி வழிகாட்டிகளாக விளங்கக்கூடியவர்கள் அஸ்த நட்சத்திரக்காரர்கள். அந்த அஸ்தத்துக்கு என்ன அமைப்பு அப்படின்னா உழைப்பு தான் அமைப்பு. சர்வீஸ் பண்றதுல ஏற்ற இறக்கம் பாட்டம் பார்க்க மாட்டாங்க. நான் பெரிய ஆளு அப்படின்ற கர்வமெல்லாம் இல்லாமல் அடக்கத்தோட இருப்பவங்க. ஏன்னா கன்னி ராசிங்கிறது மென்மையானது, கொஞ்சம் வெக்கப்படக்கூடியது, சுயநலமாக சுயப்பிரதாபத்தை சொல்லிக்க மாட்டாங்க.
ம்
ஆனால் நிறைய அறிவு இருக்கும், ஆற்றல் இருக்கும். அதன் மூலமாக இவங்க வந்து சாதிக்க பிறந்தவர்கள் தான் அஸ்தம். பட் என்னன்னா இந்த மனசஞ்சலத்தை மட்டும் இவங்க கிட்ட ஒரு வீக் பாயிண்டாக இருக்குது. உடல் உபாதைகள்னு எடுக்கும் பொழுது இந்த வயிறு சம்மந்தப்பட்டது, பித்தப்பைன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி சம்மந்தப்பட்டது, நீர் உடம்புன்னு சொல்கிறோம், உடம்புல நீர் கோத்து நீர் உடம்பு, இது மாதிரி பிரச்சனைகளும் இவர்களுக்கு இருக்கிறது.
ம் சிறப்புங்க ஐயா. ஐயா இப்போ அஸ்தத்துல பிறக்கணும் அப்படின்னா நம்ம கர்மா ஏதோ சம்பந்தம் இருக்கும். இந்த கர்மா என்ன சொல்ல வருது?
தாய்க்காகவே பிறப்பெடுத்த ஒரு நட்சத்திரம், தாயாரினுடைய குறை தீர்க்க வந்த நட்சத்திரம், தாயாரின் மேல கொண்ட பற்றின் காரணமாக மறுபடியும் பிறக்கக்கூடிய நட்சத்திரம்.
ம்.
ஆனால் அந்த தாயே பகையாகி விமர்சனம் செய்யக்கூடிய பிரச்சனைகளும் இந்த நட்சத்திரத்துக்கு உண்டு. அதுதான் அதில் இருக்கிற விசேஷம். அதனால் இவங்க அதை உணர்ந்து அந்த கர்மாவை சரி செஞ்சுக்கணும். நம்ம வந்து தாயாரை வந்து நோகடிக்கிறோம் பிடிக்கிறோம்னா அந்த மாதிரி சூழல்கள் உருவாகும். இப்போ யார் தான் நேர்மையாக இருந்தாலுமே கூட ஒரு சில தாய்மார்கள் பார்த்தீங்கன்னா வேற நபர்கள்கிட்ட பையனை பற்றி குறை சொல்கிறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி இயற்கையிலேயே அமைஞ்சுக்கிறது இவங்களுக்கு இருந்தாலும் கூட இவங்க பொறுத்து போய் அவங்கள வந்து பாதுகாக்க முயற்சி எடுத்தாங்கன்னா இவங்களுக்கு அந்த கர்ம வினை ஒட்டாது.
இப்போ அஸ்தத்துல பிறந்தவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இங்கே இருக்கும்?
குணம்னு வரும்பொழுது இப்போ நாலு பாதம் ஒரு நட்சத்திரத்துக்கு, அந்த நாலு பாதத்தை ரீதியாக நம்ம பார்க்கலாம்.
ம். ம்.
எப்பவுமே முதல் பாதம் என்பது அறம் சார்ந்தது, தர்மம் சார்ந்தது.
ம்.
ரெண்டாவது பாதம் என்பது பொருள் சார்ந்தது. மூன்றாவது பாதம் என்பது இன்பம் சார்ந்தது. நான்காவது பாதம் என்பது கஷ்ட நஷ்டம் சார்ந்தது. அப்படி பார்க்கும்போது அஸ்தம் ஒன்னாம் பாதத்துல பிறக்கிறவங்களுக்கு நல்ல ஆளுமை திறன் இருக்கு, அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் இருக்கு, உழைக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு, நிறைய பேருக்கு நன்மைகள் செய்வாங்க, தர்மம் செய்வார்கள். அதுலேயும் வந்து பெண்கள் சார்ந்த விஷயம். இப்போ ஒரு பெ சந்திரன் அப்படின்னாலே, ஒரு பெண் அப்படின்னாலே அதுலேயும் மெயினாக என்ன பண்ணணும்னா ஒரு தாயாக ஆகக்கூடிய பெண், பிரசவிக்கக்கூடிய பெண், அப்படிப்பட்ட பிரசவ காலங்களில் உதவக்கூடிய வகையில் இவங்களுடைய வாழ்க்கை முறையில் தர்மம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம். ம். ம்.
இப்போ நிறைய பேர்த்துக்கு எத்தனை பேர் பிரசவத்தில் உதவுறாங்க.
கண்டிப்பா.
ஒரு ஒரு ஆட்டோக்காரர் கூட பிரசவத்துக்கு ஃப்ரீயாக போகிறேங்கிறார்.
ஆமா.
அப்போ அது மாதிரி என்ன ஒரு அந்த தாய்மை பண்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அறத்தின் வழியே நடப்பவர்கள் அந்த ஒன்னாம் பாதக்காரர்கள். இவங்களுக்கு வந்து பொருள் சேர்க்கை நல்லா இருக்கும், அதே மாதிரி உறவுகளும் நல்லா இருக்கும், கை கொடுக்கும், வீடு வாசல் அமைப்பும் சிறப்பாக இருக்கும். இந்த அஸ்தம் ஒன்னாம் பாதத்தில் பிறக்கும்போது தர்ம சிந்தனை நல்லா இருக்கும். தர்மத்தின் வழியே நடப்பதனால இவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் அதை பற்றி பொருட்படுத்த மாட்டாங்க. ஏற்ற இறக்கமுள்ள வாழ்வு. பத்து வருஷம் நல்லா இருந்தேன், திடீர்னு பத்து வருஷம் இறங்கிட்டேன் அப்படின்னா கூட அவங்க அதை பெருசாக நினைக்க மாட்டாங்க. எப்பவும் ஒரே மாதிரி பழக்க வழக்கம், ஒரே மாதிரி அந்த அந்த சகிப்புத்தன்மை, நான் இறங்கிட்டேன்னு மனம் புலம்பாம அப்படி சகிப்புத்தன்மையோட ஃபேஸ் பண்ணி எதையும் ஃபேஸ் பண்ணி சாதிக்கக்கூடிய ஆற்றல்.
சிறப்புங்கய்யா.
ரெண்டாம் பாதம் சொல்லலாம்.
ம்.
இப்போ ரெண்டாம் பாதம் எடுக்கும்போது அவங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறது தான் குறியா இருக்கும்.
ம்.
அதில் வந்து ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அது மாதிரி அவங்களுக்கு பணம் சேரவும் செய்யும். மிகச்சிறந்த தொழில் சார்ந்த நன்மைகள் பெறுவாங்க. பெரிய பெரிய ஹோட்டல், ரெசார்ட்டு, மற்றும் வந்து கடல் கடந்த வியாபாரங்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு இது மாதிரி செய்கிறது எல்லாமே, விவசாயம் சார்ந்து, நீர்படு பொருள்கள் சார்ந்து, பால், தயிர் இதெல்லாம் சம்மந்தப்பட்டது எல்லாமே இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அற்புதமாக இருக்கும். சில பேர் மருத்துவ இதுவும் நல்லா இருக்கும். இவங்களுக்கு வந்து கொஞ்சம் திருமண வாழ்க்கையாகட்டும், தாயார் சம்மந்தப்பட்ட வகையில் கொஞ்சம் ஈகோ இருந்துக்கிட்டே இருக்கும். கல்யாணமான புதுசில் பார்த்தீங்கன்னா தா மாமியார் மருமகள் தகராறு. அப்போ வந்து தாய்க்கா தாயா தாரமா யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது அப்படிங்கிற கேள்வி இவங்களுக்கு வரும், கண்டிப்பாக வரும். அதில் வந்து இவங்க கொஞ்சம் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க ரெண்டாம் பாதம். மூணாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்கிறவங்க, அதாவது இடம் மாறிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
எந்த இடத்துக்கு போனாலும் அவங்களுக்கு ஒரு ஃப்ரீயாக இருந்தால் போதும், பெருசாக சம்பாதிச்சோன்னு ஆக போகிறதில்ல. அதே நேரத்தில் ரசிப்பு தன்மையோடு வாழணும். வாழ்க்கையில் நண்பர்கள், உறவினர்கள், மற்றபடி கலை திறமைகள், கலைஞர்கள், இப்படியெல்லாம் ரசிப்புத்தன்மையோடு வாழணும்னு எமோஷன்லேயே அட்டாச்சாக இருக்கிறவங்க தான் இந்த மூன்றாம் பாதக்காரங்க. நாலாம் பாதக்காரங்க தான் ஆசைப்பட்டு யாரையாவது நம்பி ஏமாந்து அவஸ்தைப்பட்டு மோசம் போகிறவங்க. இவங்க வந்து உறவின் வகையிலேயோ அல்லது வந்து யாராவது நண்பர்கள் வகையிலேயோ ஒரு இறக்கப்பட்டு ஒரு செய்யக்கூடிய உதவி இவங்களுக்கு பெரிய பிரச்சனையாகவும் சோதனையாகவும் இழப்பாகவும் மாறிடும். அதில் வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. பட் நாலாம் பாதத்தில் பிறக்கிறவங்களுக்கு வந்து அதில் இடம், பொருள், சேர்க்கை, சொத்து சேர்க்கையெல்லாம் நல்லா இருக்கும்.
ஐயா, இப்போ அஸ்தத்தோட குறியீடுகள் அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
இப்போ நம்ம அஸ்தம்னா அத்தி மரம்னு எடுத்துக்கலாம்.
ம்.
அத்தி மரம், அத்தி பழம் சாப்பிட்றது, அத்தி மரத்தை போய் உட்காந்து அதில் வந்து ஏதாவது ப்ரேயர் பண்ணுறது, இதெல்லாம் அத்தி மரத்தை வந்து யூஸ் பண்ணலாம். அத்தி மர கட்டைகள் கூட யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பறவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருந்து.
ம்.
அதனால் பார்வைகளில் வந்து ரொம்ப விசாலமான பார்வை, எதையுமே வந்து ஒரு யூனிவர்சல் ரீதியாக பார்ப்பாங்க, வைடாக பார்ப்பாங்க.
வைடா. ம். ம்.
அந்த விஷன் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த விஷன்னாலேயே இவங்களுக்கு புகழ் கிடைக்கும். இவங்க போய் வேலை செய்கிற இடத்துல இவங்க தனித்துவத்தை வந்து நிரூபிப்பாங்க.
ம்.
அதனால் இவங்களுக்கு மேலே மேலே ப்ரொமோஷன் கிடைக்கும். அதனால் பருந்து என்பது உயர பறக்கலாம். அதே மாதிரி மிருகம், பெண் எருமை.
ம்.
இந்த எருமையினுடைய குணாதிசயம் அப்படின்றது என்ன அப்படின்னா சகிப்புத்தன்மை.
ம்.
அதே மாதிரி பக்குவம், இந்த இடத்துல இப்படித்தான் இருக்கணும் அப்படின்ற அந்த பக்குவம். நம்ம தான் சொல்லுவோம் இல்லையா, என்ன பேசினாலும் எருமை மாடு மாதிரி இருக்கீங்களே அப்படின்ட்டு.
இருக்கு.
அப்போ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எதுவும் நடக்கும், அதை பார்த்துக்கலாம் அல்லது சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற அந்த பக்குவம், அது அந்த குணத்தை காட்டுற எருமை சிம்பல். அது போக வந்து இடம் வந்து பார்த்திங்கன்னா ஜலக்கரை, ஒரு ஏரிக்கரை இருக்குது, லேக் இருக்குது, ஸ்விம்மிங் பூல் இருக்குது.
ம். ம். ம்.
இந்த மாதிரி இடங்கள் தான் இவங்களுக்கு இடம்.
ம்.
அப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரிசார்ட்லேயே ஹோட்டல்ஸு இதெல்லாம் பண்ணுற பயன்படுத்துகிறவங்க இது சம்மந்தப்பட்டதில் இருப்பாங்க. விவசாயத்துலேயும் அது நல்லாயிருக்கும்.
ம்.
அதே மாதிரி நதிக்கரை வ வழியாக அந்த பக்கம் வீடு அமைச்சிக்கிறவங்களும் இதில் உண்டு.
ம்.
வாட்டர் சம்மந்தப்பட்ட ரிசோர்ஸில் இவங்க வந்து வேலை செய்கிறவங்களும் உண்டு. இப்போ இவங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி வாட்டர் சம்மந்தப்பட்ட சிம்பிளை யூஸ் பண்ணலாம்.
ம்.
அது மாதிரி இடம். அதே மாதிரி வடிவம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி.
கை.
அந்த சமஸ்கிருத வேர்டை வந்து அஸ்தம்னா கையின்னு அர்த்தம், அஸ்தம்னா கையின்னு தான் அர்த்தம்.
ம்.
அதனால் அந்த அதுக்குன்னே கோயில் கூட இருக்குது.
ம்.
அந்த அஸ்தத்து நட்சத்திரம் கை வடிவத்தில் ஒரு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி கோயில்லாம் இருக்குது. இப்போ இந்த அஸ்தம் அப்படிங்கிறத கையை அசைச்சு அசைச்சு இவங்க பேசினாலே ஒரு பலன் இருக்கும்.
ம்.
கை வந்து அதிகமாக உபயோகப்படுத்தணும். இப்போ கை தட்டுறது இதுக்கும் உபயோகப்படுத்தணும்.
ம்.
இப்போ புதன் அப்படின்னாலே ஜோதிடம் தானே.
ஆமாங்க.
அப்போ அந்த ஜோதிடத்தை அந்த புதனுடைய வீட்டில் இந்த சந்திரன் இருக்காரு அப்படின்னா இப்போ கைரேகை பார்க்கறதும் ஜோதிட சாஸ்திரம் தானே.
புதன்.
அப்போ அதெல்லாம் வந்து ஒரு தத்துவத்தை குறிக்குது. அதனால குரு பீடங்கள், அதாவது போதிக்க வந்தவர்கள், ஞானிகள், இவங்களுக்கெல்லாம் இந்த அஸ்தத்தினுடைய தன்மை இருக்கும். இது வந்து வடிவம். வேதம் அப்படின்னு சொன்னால் சவிதா வேதம்.
ம்.
குறியீடுகளில் வந்து சவிதான்னு சொல்லக்கூடியது வந்து நம்ம காயத்ரி மந்திரத்தை உள்ளடக்கியது.
ம்.
சவிதா மண்டலம், சவித்ரு மண்டலம், சவிதா தேவிங்கிறது அப்போ வந்து சூரிய மண்டலத்தோடு சம்பந்தப்பட்டது. அதனால் காயத்ரி வழிபாடு அஸ்த நட்சத்திரத்துக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. இப்போ காயத்ரியினுடைய அருளை பெறுபவர்களுக்கு மிக மிக தகுதியானவர்கள்னு சொல்லலாம்.
ஐயா, இந்த அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட ஒரு குறையங்களா இருக்கும். நம்ம நிறைய பத்தி நிறைய பேசிட்டோம். இப்போ குறைய பத்தி பேசணும்னா ஐயாவின் விழிப்புணர்வு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த.
Kanni ராசி அப்படின்னாலே உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரிசர்வ் டைப்புன்னு எடுத்துக்கணும்.
ம்.
அதில் இந்த சந்திரன் அவங்களுக்கு மிக மிக ரிசர்வ் டைப்பு கொடுக்குறாங்க. இன்னைக்கு காலகட்டத்துக்கு எல்லாமே காம்படிஷனில் ஓடிட்டு இருக்காங்க. ஒரு போட்டி, ஒரு க ஒரு பொதுவாக கூ ஜனங்கள் கூடக்கூடிய கூட்டம், இதுல எல்லாம் யார் முன்னெடுத்து பேசுகிறாங்க, யார் டாமினேட் பண்ணுறாங்க, அவங்க தான் இன்னைக்கு மேலே வர்றாங்க.
ம்.
இவங்க வந்து நாலேஜை ஃபுல்லாக வச்சுக்கிட்டு தயங்கி தயங்கி இருக்கிறது தான் இவங்களுக்கு இருக்கிற வீக்னஸ். அது ப்ரெசன்டேஷன் பவர் வந்து சொல்கிறதுக்கு முடியாமல் கூச்சப்பட்டுக்கிட்டோ அல்லது வந்து ஒரு மாதிரி பயம்.
அதாவது நீங்க சொன்ன மாதிரி இப்ப களம் இருக்கு, இருந்தாலும் வந்து பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றீங்க.
திறமைகள், கலைத்திறமைகள், ஞானம் எல்லாமே இருக்கு.
ம்.
ஆனா இந்த விஷயத்த இவங்க வெளிக்கொணர மாட்டாங்க. வெளிக்கொண்டிருந்தா இவங்க புகழ் பெறுவாங்க. ஆனா அதை வந்து தவிர்த்துருவாங்க. என்ன என்னத்துக்கு அப்படின்னா ஒண்ணுமில்லை, அது வந்து தைரிய குறைவுன்னு சொல்லலாம். அந்த தைரிய குறைவை வந்து இவங்க மாத்திக்கணும். அதை மாத்திக்கிட்டா இவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரிதான் இறக்கப்படுற சுபாவத்திலையும் எச்சரிக்கையா இருக்கணும்.
ம்.
இப்போ உறவினர்கள் வகையில நீ வந்து எனக்கு உதவி செய்யப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சொத்துக்களை வந்து உறவினர்களுக்காக ஹெல்ப் பண்ண போய் மறுபடியும் அதை போய் திருப்ப முடியாமல் அதை இழக்க வேண்டிய சூழ்நிலை, நம்பி ஏமாறக்கூடிய சூழ்நிலை அஸ்தத்துக்கு உண்டு. அதே மாதிரி மனசஞ்சலங்கள், தேவையில்லாமல் வேவரிங் மைண்டே இருக்கக்கூடாது.
ம்.
இன்னைக்கு ஒரு முடிவு எடுப்பாங்க, நாளைக்கு ஒரு முடிவு மாற்றிக்குவாங்க. அப்போ அது என்னன்னா அந்த வேவரிங் மைண்ட், ஏன்னா Kanni வந்து உபயராசி.
ம்.
அப்போ ஒரு ஸ்டேபிள் மைண்டு இவங்க வளர்த்துக்கணும். அதுதான் அறிவுரை.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா, அற்புதமா சொன்னீங்க.
வணக்கம்.
மீண்டும் அடுத்த காலையில் அடுத்தடுத்த நட்சத்திரத்தை பத்தி பார்க்கலாம்.